1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கற்பனைக்கு எட்டாத கலை பொக்கிஷத்தை படைச்சிருக்காங்க நம்முடைய தமிழர்கள். அதைத்தான் இந்த காணொலி வாயிலா இப்ப நம்ம பார்க்க போறோம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே தாதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ravi kula manikka eswaram அப்படிங்கிற சிவன் கோவில் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு சோழ இளவரசியான குந்தவை பல ஆயிரக்கணக்கான பொன்னையும் பொருளையும் தானமா கொடுத்திருக்காங்க. இதை விட ஒரு கலை பொக்கிஷத்தையும் அவங்க நமக்காகவே கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட கலை பொக்கிஷம் தாங்க இந்த துவார பாலகர் சிலை. இந்த துவார பாலகர் சிலைங்கிறது ஒரு அதிசயத்தின் உச்சம்னே சொல்லலாம். கற்பனைக்கு எட்ட முடியாத ஒரு அதிசயம்னே சொல்லலாம் இந்த துவாரபாலகர் சிலை. இந்த துவாரபாலகர் சிலையினுடைய வாயினுடைய உட்புறத்துல ஒரு குச்சியை விட்டோம்னா அது ஒரு அடி நீளத்துக்கு உள்ள போய் காதினுடைய பின்புற வழியா அது வெளியே வருது. இன்னைக்கு எவ்வளவோ நவீனமான வசதிகள் வந்துருச்சு, எவ்வளவோ நவீன இயந்திரங்கள் வந்துருச்சு. ஆனால் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால எந்தவித அடிப்படை வசதிகளுமே இல்லாத காலகட்டத்துல சிலையினுடைய வாயின் உட்புறத்துல எப்படிப்பட்ட ஒரு கருவியை பயன்படுத்தி இந்த துவாரத்தை இவங்க பயன்படுத்தி இருப்பாங்கிறதா எல்லோருமே நம்ம வியந்து போற்றக்கூடிய ஒரு செயலா இந்த துவாரபாலகர் சிலை அமைஞ்சிருக்கு. சின்னதா ஒரு கற்பனை மட்டும் பண்ணி பாருங்க. எந்த விதமான நுணுக்கமான உளியை பயன்படுத்தி இருந்தாங்கன்னு சொன்னா சிலையினுடைய வாய்க்குள்ள இவ்வளவு நுட்பமான ஒரு அடி நீளத்துக்கு உள்ளே போகக்கூடிய ஒரு குச்சியை செலுத்தக்கூடிய அளவிற்கு கலை நுணுக்கமான ஒரு சிலையை செதுக்கி இருப்பாங்க. நுணுக்கமான வேலைப்பாடுகளை அதுல செஞ்சிருக்காங்க அப்படிங்கறது நினைக்கும் போதே ஆச்சரியமா இருக்கு.